Hi friends, welcome to trending samayal. இப்போ அருமையான இந்த சண்டே டைமில் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துடலாங்களா? அது என்ன தெரியுங்களா? மீல் மேக்கரை வச்சு ஒரு தோசை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம், எப்படி எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ சாஃப்டாக, இதை பாருங்க சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதை பாருங்க, பிச்சு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷு எதுவுமே, நம்ம சட்னி கிட்னி எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சுட்டு இதில் எல்லா மசாலாலாம் நிறைய கலந்து தான் இதில் தோசை சுட்டிருக்கேன். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் எல்லாருங்க, ஹாப்பி சண்டே. இந்த சண்டே மார்னிங்கில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் பண்ணலாங்களா? என்ன செய்யலாம் தெரியுங்களா? இந்த மீல் மேக்கரை வச்சு ஒரு தோசை செய்யலாமா? அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? வாங்க போகலாம். இப்போ இந்த மீல் மேக்கர் தோசை செய்யறதுக்கு ஒரு பேனில் வந்து தண்ணீர் காய வச்சுருக்கேங்க. அது தண்ணீர் நல்லா கொதிக்குது. அந்த கொதிக்கிற நேரம் இப்போ மீல் மேக்கரை போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு வேகட்டும். இதில் வந்து இந்த ஒரு காஞ்ச மிளகா இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு நாலு மிளகாவை மட்டும் போட்டிருக்கேன். அதுவும் கொஞ்சம் சேர்ந்து வேகட்டும். இப்போ மீல் மேக்கரை நம்ம வேக வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பவுலில் வந்து இந்த மீல் மேக்கரை நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம், ரெண்டு டீஸ்பூன் வந்து ரவை போட்டுக்கலாம். இது அப்படியே வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக லை அரைச்சிக்கலாம். இப்போ மீல் மேக்கரை அரைச்ச விழுதை வந்து ஒரு கிண்ணத்தில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மீல் மேக்கரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோங்க. இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய கொஞ்சம் ஐட்டம்ஸ், மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் அரிஞ்சு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். கடைசியாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி நம்ம போட்டு கொஞ்சம் ஃப்ரைட் பண்ணிக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். சுற்றிலும் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம். ஓகேங்க, இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ ஆயில் விட்டுக்குங்க.
ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே அப்படியே இது இது தீட்டக்கூடாது, அப்படியே இது இது பண்ணிடணும், அப்படியே ஊற்றி விட்டுறணும். எங்கே எங்கே இது இல்லை அங்கெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆ, இது ரெண்டாவது தோசைங்க. இது அப்படியே இது பாருங்க, திருப்பி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், செம்ம சூப்பரான மீல் மேக்கரில் தோசை செஞ்சுருக்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து இதில் வந்து மைதா மாவில் தோசை செஞ்சுருக்கலாம், கோதுமை மாவில் தோசை செஞ்சுருக்கலாம், எல்லாத்துலேயும் தோசை செஞ்சு நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து மீல் மேக்கரை வச்சு தோசை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த இப்போ பாருங்கள், இந்த செஞ்சுருக்கோம். இதையும் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay friends, bye.